Hi friends, welcome back to Rithu vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இந்த vlog வந்து சண்டேவும் மண்டேவும் எடுத்திருந்தாங்க. பொங்கல் ஷாப்பிங்காக வந்து போயிருந்தேன். நான் மட்டும்தான் போயிருக்கேன். இந்த vlog எனக்கு எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்க. வாங்க வீடியோவை கண்டினியூ பண்ணி பார்ப்போம். சண்டே மார்னிங் வந்து லீவு தான் அப்படின்றனால வந்து கொஞ்சம் லேட்டாக தாங்க எந்திரிச்சோம். எங்கள் ஊரில் திடீர்னு ரெண்டு நாளாக வந்து கொஞ்சம் தூறல் போட்டு மழை வந்து பெஞ்சிக்கிட்டே இருக்கனால செம குளிர் வேறு. பிள்ளைங்க காலையில் எழுந்திரிச்சோன்னே டீ வச்சு கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு டீ கூட வந்து பிஸ்கெட் வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. காளான் பேக்கெட் ஒன்று இருந்துச்சு, கையோட அதை க்ளீன் பண்ணி தோசைக்கு வந்து கிரேவி மாதிரி ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். மணி வந்து ஆஃப்டர்நூன் தான் வருவார் இன்றைக்கி. அது இல்லாமல் அவருக்கு ஏதோ டியூட்டி வந்து மதுரைக்கு போயிட்டு வர வேண்டிய வேலை இருக்குது. நான் வர்றதுக்கே வந்து ஒரு ஒன் ஓ கிளாக் ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சரி ஓகே, நம்ம வந்து பதறாமல் வேலையை செய்வோம் அப்படின்னு சொல்லி தான் வந்து என்னோடய ஒர்க்கை வந்து பார்த்துட்ருக்கேன். ஆஃப்டர்நூனுக்கு வந்து சிக்கன் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் சாயில்லைங்க, அம்மாங்க வீட்டில் வந்து சமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா வந்து நான் அங்கே எடுத்து வந்து வைக்கிறேன், நீ வந்து சமைச்சிக்க அப்படின்னு சொன்னார். அதனால தான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மட்டும் அளவாக வந்து தோசை ஊற்றி காளான் கிரேவி வந்து வச்சுக்கலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அப்பாவை கூப்பிட்டுட்டு கார்த்தியா வந்து வந்திருந்தாங்க. நம்ம ஊரில் வந்து பாத்திரம் கொடுத்துருந்தாங்க பார்த்தீங்களா, ஐபி அவரோட பர்த்டேக்காக. ஸோ அந்த பாத்திரங்கள் வந்து நாங்கள்லாம் வாங்கிட்டோம், கார்த்தியா இன்னும் வாங்காமல் இருந்திருப்பா போல். அதனால் அன்றைக்கி வாங்குறதுக்கு வந்தேங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. பாப்பா வந்து இப்போ நடக்க ஆரம்பிச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருந்தோம். ரித்வினுக்கும் மகிழன்னைக்கும் வந்து விளாடணும்னு ஆசை. பட் வந்து திடீர்னு பார்த்தனால பிள்ளை வந்து கொஞ்சம் பயந்துக்கிட்டே இருந்தா. இப்போ வந்து நடக்க ஆரம்பிச்சிட்டா. உடம்புல தான் ஒன்றும் இல்லை, நரம்பாக இருக்க. பட் வந்து சத்தமும் பிடிவாதத்தனங்களும் அதிகமாக தான் இருக்குது. கப்பில்
தெரியும், எனக்கு தெரியும், அவளுக்கு கிடையாது.
ஜோ ஏன் நரம்பியே
என்னாச்சு? ஓ.
பிள்ளைங்கள ரெண்டு பேர்த்தையுமே ஃப்ரெஷ் ஆக்கி விட்டோன்னா கொஞ்ச நேரம் வந்து விளாண்டுட்டு இருந்தாங்க. மணி வந்தோடனேயே வந்து கொஞ்சம் அப்படியே பிள்ளைங்கள தூங்க வைக்கிறதுக்காக கூட்டிகிட்டு போனாங்க. அவங்க அப்பா மேலே ஏறி உட்காந்துட்டு குதிச்சுட்டு வந்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி சண்டேமா வந்து ரேஷன் கடையில் வந்து அந்த மூவாயிரரூபா காசு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி அத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. எங்கள் ஊரில் வந்து டோக்கன் பேஸ்லாம் இல்லை, நம்ம கார்டு எடுத்துகிட்டு போனால் வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. மணியை வந்து நீ இவ்வளோ நாள் நீ ஒரு நாள் கூட வந்து பொருள் வாங்கலைல்ல, இன்றைக்கி வாவேன் தயவுசெய்து ரேகை மட்டும் வச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஏன்னா நமக்கு வந்து லேடிஸ் லைன் வந்து கூட்டம் அதிகமாக இருக்கும், ஜென்ட்ஸ் லைன் வந்து கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. ஸோ வந்து அதனால் இவர் வந்தார் அப்படின்னா டக்குன்னு வந்து வச்சுட்டு வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்றக்காண்டி கூப்பிட்டுட்டு இருந்தேன். நம்ம யூடியூப் சேனலில் வந்து ரேஷன் கடையில் திங்ஸ் வாங்கினதை வச்சு ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருப்போம். உண்மையாக சூப்பராக போயிருக்கு, நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுத்து நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. அந்த ஷார்ட்ஸ் யாராச்சும் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா நான் வீடியோக்கு மேலே வந்து டேக் பண்ணுறேன், இல்லை டிஸ்கிரிப்ஷன்லேயும் டேக் பண்ணி வைக்கிறேன். வேணுன்றவங்க ஜஸ்ட் செக் பண்ணி பாருங்கள். விளாக் வந்து நான் மண்டே மார்னிங்லேருந்து எடுக்க ஆரம்பித்தேங்க. எந்திரிச்சது வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டி ஆயிடுச்சு. எந்திரிச்சோன்னு வந்து பிள்ளைங்களுக்கு டக்குன்னு வந்து சமையல் வந்து செஞ்சுட்டு இருந்தேன். மணி வந்து டியூட்டிக்கு போவார். ஸோ வந்து லைட்டாக சாம்பார் வச்சு அது கூட பீட்ரூட்டு கேரட் வந்து பொரியல் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரித்வீனுக்கு வந்து பீட்ரூட்னா பிடிக்காதுங்க. கேரட்டுமே சம்டைம் சாப்பிட மாட்டான். ஆனாலும் பரவாயில்ல, இவனுக்கு கேரட் இன்னைக்கு கொடுத்து விட்டுலாம் அப்படின்னு சொல்லி தான் பிள்ளைங்களுக்கு வந்து ரெடி பண்ண போகிறேன். மகிழினிக்கு பீட்ரூட் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ வந்து பாப்பாக்காண்டி வந்து பீட்ரூட்டும் இன்றைக்கி வந்து ரெடி பண்ண போகிறேன். எந்திரிச்சதை ஆறரை கொஞ்சம் வேகமாக செஞ்சேன் அப்படின்னா கண்டிப்பாக என்னோடய வேலையை முடிச்சிருவேன் அப்படின்றதுக்காண்டி வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்து செஞ்சுட்டு இருந்தேன். குளிர் தாங்க பயங்கரமாக குளிருது. இந்த ரெண்டு நாளாக லைட்டாக வந்து தூத்தல் போட்டுகிட்டே இருக்கிறதுக்கு அதுக்கும் எந்திரிக்கவும் முடியலை, எப்படி சொல்கிறது, குளிரும் தாங்க முடியல அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஊட்டி கொடைக்கானலே தேவையில்லடா அப்படின்ற மாதிரி. அடுத்து அறக்க பறக்க வேலை செஞ்சுட்டு இருந்ததில் பிள்ளைங்களை வந்து ஸ்கூலுக்கு அனுப்புனால வீடியோ கிளிப் கூட நான் எடுக்கலை. பிள்ளைங்களையும் வேன் ஏற்றி விட்டுட்டு வந்துட்டு நானும் அவசர அவசரமாக கிளம்பி பத்து மணிக்கு எங்கள் ஊரில் வந்து பஸ்ஸுங்க திண்டுக்கலுக்கு, அந்த பஸ்க்கு வந்து கிளம்பிட்டோம். நானும் பவித்ரா அப்புறம் ஊரில் இருந்த ரெண்டு மூணு பேர்லாம் வந்து இன்றைக்கி ஷாப்பிங்காக திண்டுக்கல் வந்து போயிருந்தோம். Pongal Shopping அப்படின்னா எப்பயுமே எங்கள் வீட்டில் வந்து மேஜராக ரொம்ப பெருசாலாம் இருக்காதுங்க. பிள்ளைங்களுக்கு மட்டும்தான் எடுப்போம். அம்மா அப்பா வந்து எங்களுக்கு பொங்கலுக்கு வந்து அமௌண்ட்லாம் தருவாங்க ட்ரெஸ் எடுத்துக்கங்கன்னு சொல்லி. ஆனால் எனக்கு ஆரம்பத்துலேருந்தே பொங்கலுக்கு நம்ம பெருசாக ட்ரெஸ் எடுத்துக்கிறதுக்கு எனக்கு பிடிக்காது. அவருமே அப்படி தான், மணியுமே மேக்ஸிமம் வந்து எடுத்துக்க மாட்டார். சரி, ரித்வினுக்கு கரெக்டாக பொங்கல் டைம் தான் பர்த்டே வரனால தம்பிக்கு எடுத்தோம் அப்படின்னா பாப்பா வந்து கேட்பா அப்படின்றனால பிள்ளைங்களுக்கு மட்டும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கூட வந்தவங்க அவங்களும் வந்து அவங்க வீட்டு குட்டீஸ்களுக்கெல்லாம் ட்ரெஸ் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, ஃபஸ்ட்டு வந்து ட்ரெஸ் பர்ச்சேசிங் எல்லாம் முடிச்சுட்டு அடுத்து வந்து வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணி நாங்கள் எல்லாம் அப்படியே உள்ளே போனோம். நான் எடுத்துகிட்டு இருந்தேன். அப்படியே அவங்களுக்கு எதுவும் கலெக்ஷன்ஸ் வந்து இங்கே எதுவும் மேஜராக பார்வதியில் பிடிக்கல. ஸோ வந்து அவங்க அப்படியே நான் வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு உங்களுக்கு கால் பண்ணுறோம் அப்படின்னாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் மட்டும் அப்படியே வந்து பாப்பாவுக்கு தம்பிக்கு வந்து ட்ரெஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். பாப்பாவுக்கு வந்து ஃப்ராக் தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து செலக்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷோலி டைப் பார்க்கலான்னு ஆசை. பட் வந்து ஸ்கர்ட்டு வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. சட்டை மேலே வந்து டாப்பு கரெக்டாக இருந்தாலும் ஸ்கர்ட் ரொம்ப லாங்காக இருக்குது. ஸோ வந்து அதனால் வேணாம் அப்படின்னு சொல்லி தான் ஃப்ராக்கே எடுத்தேன். அம்மாவும் கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கிட்டு சொல்லியிருந்தாங்க. அதாவது ப்ளவுஸ் பிட்டு, இன்ஸ்கர்ட் இந்த மாதிரிலாம் கொஞ்சம் வேணும்னு இருந்தாங்க. அவங்களுக்கு எல்லாம் வாங்கிட்டு அப்பாவுக்கு ஒரு ஒரு ஷர்ட் மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே கிஃப்ட் கிஃப்ட் வவுச்சர் வேறு த்ரீ தௌசண்ட்க்கு மேலே வாங்கினீங்க அப்படின்னா கிஃப்ட் வவுச்சர் இருக்கும் போல். நாங்கள் என்னோடய பில் டோட்டல் வந்து த்ரீ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் வந்துருந்துச்சு. கையோட வந்து ஒரு கிஃப்ட் வவுச்சர் போட்டதுக்கு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ஏதாச்சும் எடுத்துக்கங்க அப்படின்னாங்க. ஒரே ஒரு பிளேட் மாதிரி மட்டும் ஒன்று எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஆப்போசிட்டில் இந்த பத்து ரூபா கடைக்குள்ளே போய் இந்த கிளிப்பு பேண்டு இதெல்லாம் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் வாங்கிட்டு பவித்ராவும் அவங்க கூட சேர்ந்து வீட்டுக்கு கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கணும், நானும் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி தான் போனான். ரிட்டன் வரையில் வந்து அவங்க வந்து ஒரு ஆட்டோ வந்தனால அதில் போயிட்டாங்க. சரி நான் மட்டும் உங்களை கூப்பிட்றதுக்கு அப்படியே வந்துட்டேன் அப்படின்னா சரி வா அப்படியே சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்கிற ஆளுக்கு ஒரு புரோட்டா வந்து சாப்பிட்டுட்டு ரிட்டன் வந்து எங்கள் ஊர் பஸ்ஸுக்கே வந்து ஒரு ரெண்டு மணிக்கு வரும் பார்வதி அந்த கடை பக்கத்துலேயே. ஸோ வந்து அதில் வந்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் நானும் பவித்ரா அப்புறம் இன்னும் நிறைய பேர் இருந்தாங்க ஊர்க்காரவங்க எல்லாருமே. அவங்க கூட நின்று கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்படியே வந்து கிளம்பிட்டேன். எப்பயுமே ஒன்று அப்பா கூட வருவேன், இல்லாட்டி மணி கூட வந்து பைக்கில் வந்துடுவேன். ஸோ இந்த வாட்டி தான் தனியாக ஒரு ஃபெஸ்டிவல் டைமில் நம்ம மட்டும் வந்து நான் எடுத்தது. ஏன்னா அவசரப்படுத்திகிட்டே இருப்பாங்க, இது போதும் டக்குன்னு எடு டக்குன்னு எடு அப்படின்னு சொல்லி பார்த்து எடுக்க விட மாட்டாங்க. அதனால தான் நம்ம பொறுமையாக நின்று பார்த்து எடுத்துகிட்டு வரலாம்டா அப்படின்னு சொல்லி தான் நான் மட்டும் போய் எடுத்துகிட்டு வந்தேன். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருக்கே, நிறைய பேர் அப்படி தான் வந்திருந்தாங்க. ஆனால் எனக்கு இப்படிலாம் தனியாக போய் எடுக்க கொஞ்சம் பயமாகவும் இருக்கும். ஓப்பனாக சொல்லப்போனால் பவித்ராவை உண்மையாக சொல்லப்போனால் கூட துணைக்கு தான் கூப்பிட்டு போனேன் அப்படின்னு சொல்லணும். அவள் திங்ஸை வாங்கி அந்த ஆட்டோவில் வந்து கொடுத்து விட்டா அவங்க கூட. நான் மட்டும் அப்புறம் ரிட்டன் வந்தேன். வீட்டுக்கு வந்தோடனே ஒரு சம்பவம், இந்த ஃப்ராகை பார்த்துட்டு அத்தையும் சரி அம்மாவும் சரி, இது என்ன அது கை இப்படி இருக்குது நல்லாவே இல்லை அப்படின்ட்டாங்க. எனக்கு பொஸ்குன்னு போச்சு, என்னடா இது கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு வரோம் நல்லா இல்லன்ட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் பாப்பாவுக்கு போட்டதுக்கப்புறம் தான் தெரியுது இந்த கை ஆக்சுவலாக வந்து செட் ஆகலை, மீதி எல்லா ட்ரெஸ்ஸும் சூப்பராக இருக்குது, இந்த ஒரு ஃப்ராக் மட்டும் நல்லா இல்லை அப்படின்னாங்க. நானும் அதை அக்செப்ட் பண்ணிட்டேன், ஐயோ அவசரத்தில் எடுத்துட்டோமோ அப்படின்னு சொல்லி அதை நாளைக்கு கொண்டு போய் வந்து திரும்பி மாற்றிட்டு வரணும். இது மணிக்கு தெரிஞ்சால் சத்தம் போடுவார், என்னமோ வீரவசனம் பேசிட்டு போனேன், நீ மட்டும் போனால் கரெக்டாக எடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டார் ஃபோன்லேயே. சரி வாங்க நீ உங்கள் கூட போனால் தான் கரெக்டாக வரும் போல் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். பாப்பாக்காக மாமா வந்து ஒரு பட்டு பாவாடை ஸ்டிச் பண்ணியிருந்தார்லங்க, அதையுமே சும்மா அப்படியே போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான்
இது என்னது?
நான் மட்டும் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் ஈவினிங்கே நினச்சேன். ஒரு ஃபோர் ஓ கிளாக் கிளம்பணும் அப்படின்னா ஒரு செவன் ஓ கிளாக்கில் வீட்டுக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் வந்து அத்தை வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாளைக்கு மணி வந்துடும் அப்படி நீ மணி கூட போ, நீ தனியாக போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகே ரைட் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் வந்து பிள்ளைங்க எல்லாம் ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறம் அவங்க கூட வந்து கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தேன். ரித்வின் கிட்ட வந்தோடனே சொன்னேன், டே உனக்கு ஒரு ஷர்ட் எடுத்துகிட்டு வந்தேன்டா அப்படின்னோடனே, என்ன கலர், நான் கேட்ட கருப்பு கலர் எடுத்துகிட்டு வந்தீங்களான்னா, இல்லை பர்த்டேக்கு எப்படா கருப்பு கலர் போடுவேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தேன். சரி வாடா சும்மா போட்டு பாடுறா அப்படின்னோடனே உண்மையாக சூப்பராக
நல்லா இருக்கா?
லாஸ்ட் எனக்கு
உனக்கு தான் போட்டு பாரு. அந்த ட்ரெஸ்ஸை கழ ஓ வீடு செஞ்சிட்டியா ரித்வினு? யார் செஞ்சா? உண்மையா நீ தான் செஞ்சியா?
This is my project house.
Ah
M M Rithvik.
ம் எம்எம் ரித்வின். ஆ continue.
M M Rithvik. My project name is house.
ஆ இதுக்குள்ள அனிமல் இருக்குமா, மனுஷங்க இருப்பாங்களா?
மனுஷங்க.
ஆ
மனுஷ மனுஷங்க ஹவுஸ்.
இது என்ன வீடு? இது என்ன வீடு? கார்ட்போர்டு வீடு.
நான் சேர்ந்து காமிக்கிட்டா?
ம் ரித்வின் வீடு கட்ட சொல்லித்தராங்க. ஓகே, அப்புறம் கேட் எங்கே வைப்ப? ஆ எல்லா இடத்துலையும் அடைச்சிட்டீனா? வீ வீட்டுக்கு வழி வேணுமில்லடா, வழி எப்படி இருக்கும்?
வழி இந்த பக்கம்.
ஆ ஓகே.
இந்த பக்கம் கேட் எல்லாம் வேணாம்.
நீங்களும் பொங்கல் ஷாப்பிங்லாம் முடிச்சிட்டிங்களா என்ன அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் தனியாக போய் எடுத்து ஏதாச்சும் சொதப்பி இருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்ல நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கேன். நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.